எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா ஒரு வெள்ளரிக்காய் தோட்டத்தில் இருக்கோம். இந்த வெள்ளரிக்காய் தோட்டத்தில் இந்த வெள்ளரிக்காய் சாகுபடியை பற்றி தான் இந்த வீடியோ நாம் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம். வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வெள்ளரிக்காய் இருந்தாலும் சாதாரண காலத்தை விட பெரும்பாலும் வெயில் காலங்களில் உடல் சூட்டை தணிக்க அதிக அளவில் வெள்ளரிக்காய் சாப்பிட்றது வழக்கம். அது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் வெயில் காலத்தில் அறுவடை செய்ய இந்த சாகுபடியை விவசாயிகள் அதிக அளவில் நாட்டம் செலுத்துவாங்க. பார்த்துருக்கீங்களா? இந்த தாவரம் கொடி வகையை சார்ந்தது. விதை நடவு செஞ்சு விதை முளைச்சி நாற்பது நாளில் அறுவடை ஆரம்பிச்சிடுங்க. ரெண்டரை மாதம் மகசூல் எடுக்கலாம். இந்த சாகுபடியோட பிளேஸை கிருஷ்ணகிரி மாவட்டம் நாச்சிக்குப்பம் அடுத்து சாந்திபுரம் கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கிற இளம் விவசாயி திரு லக்ஷ்மணன் விவசாயத்தில் அதிகமாக நாட்டம் செலுத்துவாருங்க. வருஷம் முழுக்க விவசாயத்தில் பல சாகுபடிகளை செஞ்சு அசத்துறாரு. திரு லக்ஷ்மணன் அவர்கள் நம்ம பக்கத்தில் தான் இருக்கார். இந்த சாகுபடியை பற்றி நம்மளோட பகிர்ந்துக்க போகிறாரு. இதோ நமக்காக.
எல்லோருக்கும் வணக்கம் சார். என்னோட பேர் லக்ஷ்மணன். சாந்திபுரம் கிராமத்திலிருந்து பேசுகிறோம். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட், நாச்சிக்குப்பம் பஞ்சாயத்து. நாங்கள் வந்து நிலத்துல வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் சென்ட்டுக்கு நாங்கள் வெள்ளரிக்காய் சாகுபடி பண்ணியிருக்கோம்.
இந்த எழுபத்தஞ்சு சென்ட்டுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ விதை கொண்டு வந்தீங்க?
ஒரு பதினஞ்சு பேக்கெட்டு பக்கம் கொண்டு வந்து நட்டோம்.
பதினஞ்சு பாக்கெட்டு.
ஆமாம்.
பதினஞ்சு பாக்கெட்டுன்னா ஒரு பாக்கெட்டு எத்தனை கிராம்?
எத்தனை கிராம்? நூ நூறு கிராம் பக்கம் இருக்கும்.
நூறு கிராம். ஒரு பாக்கெட்டோட வெயிட்டு நூறு கிராமு.
ஆமாம் ஆமாம்.
பதினஞ்சு பாக்கெட்டு. எந்த விதமான ரகம், எந்த ரகம் நட்டுருக்கீங்க?
வின்சீடுன்னு சொல்லி ஒரு ரகம்.
வின்சீடு.
ஆமாம்.
இந்த வெள்ளரிக்காய் நடவு முறையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் நாலு அடி டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த செடியோட நடுறதுக்கு வந்து ஒரு அடி வச்சுருக்கோம் இந்த லைனுக்கும். இதோட சாகுபடியை வந்து வெள்ளரிக்காய் சாகுபடியை வந்து நாற்பது நாளைக்கு காய் பறிக்கலாம். நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு வந்து அனுப்பலாம்.
உரம் வந்து எந்த மாதிரியான உரம் கொடுத்தீங்க?
நம்ம வந்து இருபதுக்கு இருபதுன்னு சொல்லி ஒரு மருந்து கொடுத்தோம் இதுக்கு செடிக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு டுவெண்ட்டி டேஸில் கழித்து ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீனுக்கு உரம் ஒன்று கொடுத்தோம். அவ்வளோதான் கொடுத்தோம். அதுக்கப்புறம் நாட்டி உரம் கொடுத்தோம்.
நாட்டு எரு போட்டிருக்கீங்களா?
ஆமாம்
நாட்டு எரு கட்டாயம் போட்டே ஆகணும்.
ஆமாம், கட்டாயம் போட்டு தான் ஆகணும். ஈல்டு நல்லா இருக்கும் நாட்டு எருவு போ.
இந்த சாகுபடியை பொறுத்த வரைக்கும் பூச்சி தாக்கம் அப்படின்ட்டு ஏதாச்சும் ஏற்படுதா?
ஆமாம், பச்சை பூச்சி ஒன்று வரும். அதுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவோம் மருந்தடிச்சு. இந்த ஒயிட் பூச்சி ஒன்று வரும், ஃபுல்லாகவே அதுதான் கொஞ்சம் சாப்பிடும்.
ஆ,
அதனால் கரெக்டாக மருந்து பார்த்து நல்லா அடிக்கணும். இது வந்து அறுவடை வந்து நாற்பது நாளைக்கு வந்துருங்க. இது வந்து நம்ம கரெக்டாக பராமரிக்கணும். இது வந்து ரெண்டு நாளைக்கு வந்து ஒரு டைம் வந்து விட்டு விட்டு காய் அறுக்கணும். இல்லைன்னா முத்திடும் காய், ரொம்ப பெருசாகிடும். சைஸில் வந்து ரொம்ப ரொம்ப பெருசாகிடும். அதனால் வந்து நம்ம கரெக்டாக அறுவடை பண்ணணும் பார்த்து.
இது வரைக்கும் எவ்வளோ அறுப்பு அறுத்துருக்கீங்க?
இது வரைக்கும் அறுப்பு வந்து ஒரு பத்து பன்னெண்டு அறுப்பு அறுத்துருக்கோம்.
ஒரு அறுப்புக்கு எவ்வளோ மூட்டை? ஒரு
இந்த எழுபத்தஞ்சி சென்ட்டுக்கு வந்து இருபது மூட்டை பக்கம் வரும் நம்ம.
ஒரு அறுப்புக்கு இருபது மூட்டை அறுக்குறீங்களா?
ஆமாம்,
இப்போ ரேட்டெல்லாம் எப்படி போகுது?
நம்ம ரேட்டுலாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி இரநூறுவா அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு.
ஒரு மூட்டையா?
ஆமாம்,
அந்த ஒரு மூட்டையோட எடை எவ்வளோ
ஐம்பத்தி ஒம்பது கிலோவிலேருந்து அறுபத்தி மூணு கிலோ வரைக்கும் வரும்.
எடை?
ஆமாம்,
எங்கே மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறீங்க?
நம்ம ஒசூர் பத்தலப்பள்ளி மார்க்கெட் காமிச்சிட்ருக்கோம்.
ஓசூர்.
ஆமாம், இந்த பண்டிகையில் வந்து நம்ம உகாதி அந்த இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சேல்ஸ் ஆகிருக்கு அறுபத்தஞ்சு கிலோ மூட்டை. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஆயிரத்தி இரநூறு எட்நூறு அந்த ரேஞ்சில் தான் போயிட்டு இருந்தது. அன்னைக்கு மட்டும் யாருமே அறுக்காதனால ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் போயிருக்கு.
தண்ணி பாய்க்கிற முறையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
தண்ணி வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து தண்ணி கட்டணுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு வந்து செடியே வாடிடும். நம்ம அதுக்கப்புறம் கட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் விட்டு விட்டு கட்டினோம்னா காய் வந்து சைஸ் நல்லா வரும். க டக்குன்னு காய் அறுக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து இதாயிரும், செடி வந்து போயிடுங்க. நம்ம வந்து காய் வந்து வராது. நம்ம வாடின மாதிரியே காய் இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் காய் வந்து தண்ணி நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டோம்னா காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா தெரியும். அப்போ தான் காயும் கொஞ்சம் கரெக்டாக வரும். தண்ணி வந்து கரெக்டாக கட்டினோம்னா. இது வந்து தண்ணினால தான் நம்மளுக்கு வந்து காய் வந்து நல்லா வரும்.
இந்த சாகுபடியில் பார்த்தீங்கன்னா மகசூல் வந்து அருமையாக இருக்குது, அருமையான மகசூல். ஆனால் இந்த தோட்டத்தில் வந்து களை வந்து ஏகப்பட்ட களை இருக்குதுங்க. ஏன் இந்த களையை இப்படி விட்டு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு தெரியல. ஏன் இந்த அளவுக்கு வந்து களையை விட்டு வச்சுருக்கீங்க, களை எடுக்காமல்?
சார் எங்கே சார் ஆளுங்க கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து நானூறுரூவா கொடுக்குறேன்னு சொன்னாவே ஆளுங்க வர மாட்டேங்கிறாங்க. எல்லாம் ஏரி வேலைக்கு போயிடுவாங்க. ஏரி வேலைக்கு முந்நூறுரூவா கொடுக்குறாங்க. போயிட்டு மரத்துக்கீழே உக்காந்துக்கலான்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் போயிட்டு உக்காந்துக்கிறாங்க சாப்பிட்டு ஒரு டைமில். நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்களும் ஏரி வேலைன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. விவசாயிக்கு வந்து யாருமே ஆளுங்க வர மாட்டேங்கிறாங்க. வெயிலுன்னு சொல்கிறாங்க எல்லாருமே.
நம்ம சேனலுக்கும் மற்ற விவசாயிகளுக்கும் உபயோகமான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்துக்கிட்ட இந்த தருணத்தை எப்போதும் மறக்க முடியாது. எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி எங்களோடு பயணித்ததுக்கு சேனல் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் நன்றிகள் பல.
நன்றிங்க ஐயா.
நீர்ப்பாசன வசதி இருக்கிற விவசாயிங்க தாராளமாக பிப்ரவரி மாதத்தில் அறுவடை ஆரம்பித்து ஜூலை மாதம் வரைக்கும் இந்த வெள்ளரிக்காய் சாகுபடியை தைரியமாக செய்யலாம்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்க போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.